தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், தடைகளை உடைத்து ஆண்டவர் உங்களுக்கு வழிகளை உண்டாக்குவார். தடைகளை தாண்டி செல்ல ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஒரு பெண்மணி பி டி உஷா. அவங்க தடகள வீராங்கனை. ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு நம்பியார் என்கிற ஒரு பயிற்சியாளர் தாண்டி தாண்டி குதிக்க சொல்லும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார், ஏழ்மையான பெண் அப்போ, இப்போ கொஞ்சம் பணக்கார ஆகிட்டாங்க. தடைகளை தாண்டி குதிப்பதற்காக கடுமையான பயிற்சி, திட்டு, இப்படியாக திட்டி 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 அந்த அம்மா தடைகளை தடகளத்தை தாண்டி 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 கடைசியாக தங்க மெடல் பெற்று ரயில்வேல அதிகாரி ஆனாங்க. இப்போ ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்காங்க. தடைகளை தாண்ட தெரிய வேண்டும். நாம் பார்க்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற தடைகள் வருவதுண்டு. வேலை செய்கிற இடத்துல நிறைய தடைகள். சில கணவன்மாருக்கு மனைவி தடைகள், சில மனைவிமார்களுக்கு கணவன் தடைகள், கணவன் மனைவி இருவருக்கும் பிள்ளைகள் தடைகள், சிலருக்கு பணம் இல்லாமல் இருப்பது ஒரு பெரிய தடை, திருமணமாகவில்லை பெரிய தடை, பிறந்த குழந்தை நன்றாக இல்லை பெரிய தடை. இப்படியாக தடைகள் வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த தடைகளை மாற்ற, இந்த தடைகளில் சிக்கி நாம் தவிக்கும் பொழுது நமக்கு எங்கிருந்து உதவி வரும், எப்படி தடைகளை மீற முடியும் என்று சிந்திக்கும் பொழுது அபாக்குக் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, Revive the work in the midst of the years. இப்பொழுது ஜூன் மாதம் ஆயிடுத்து, பாதி வருஷம் போயிடுச்சு. இன்னமும் நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ வேதம் சொல்லுகிறது, ரிவைவ் the work. நீங்கள் செய்கிற வேலையை சற்று மாற்றி செய்து பாருங்கள், வித்தியாசமாக செய்து பாருங்கள், ஆண்டவருடைய அனுமதி கேட்டு செய்து பாருங்கள்.
உங்கள் வேலைகளை நீங்கள் செய்கின்ற வழி சரியில்லை என்றால் அதை மாற்றி அமைப்பதில் தவறில்லை. மழை பெய்கிறது, விவசாயிக்கு தன் விவசாய நிலத்திற்கு தண்ணீர் வரவில்லை என்றால் அந்த தண்ணீர் இவர் நிலத்திற்கு வருகிற தடைகளை மண்வெட்டியால் வெட்டி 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 ரிவைவ் பண்ணார்னா ஒர்க்கு தண்ணீர் நிலத்துக்கு பாய்ஞ்சிடும். பயிர் நல்லா பசுமையாக இருக்கும். ஒரு கிணத்துல நீர் மட்டம் எல்லாம் உயர்ந்து விடும். அவர் என்ன செய்தார்? அந்த நிலத்திற்கு வருகிற தடையாக இருக்கிற தடை கற்களை உடைத்து எரித்து போட்டு எரிந்து போட்டு தன் நிலத்திற்கு படிக்கற்களாய் மாற்றின காரணத்தினாலே நிலத்திற்கு நீர் வரத்து அதிகமாயிற்று. நீங்களும் கூட ஆண்டவராகிய இயேசுவை நம்பி, ஆண்டவரே வாரும் ஐயா, உதவி செய்யும் ஐயா என்று அழைப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த உலகம் முடிவு பரியந்தம் எப்பொழுது இந்த உலகத்தில் இருப்பாயோ அதுவரை நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதிலே, I am with you always till the end of the age. நான் உன்னுடனே எப்பொழுதுமே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க நம்பணும், எனக்கு ஆண்டவர் என் தடைகளை மாற்றி போடுவார், எனக்கு ஆண்டவர் என் தடைகளை நீக்கி போடுவார். நான் செய்கிற வேலையை சற்று உற்சாகமாக புது உணர்வோடு புது பொலிவோடு செய்வேன் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களே ஆனால் உங்கள் தடைகளை தாண்ட தேவன் தாமே உங்களுக்கு உதவி செய்வார். எனவே தடைகளை குறித்து பயப்பட்டு கொண்டே இருக்காமல் உங்கள் நடைகளை புத்துணர்ச்சியோடு நடந்து பாருங்கள். மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. Jesus said to him, இது இயேசுவே சொன்ன வார்த்தை, If you can believe, all things are possible. நீ முழுமையாய் நம்புவாயேயானால் எல்லாம் நடக்கும். Whoever believes அவர்களுக்கு கிடைக்கும். Those who need clear belief is essential key to breaking energy kind of barrier, breaking every kind of barrier. யாருக்கெல்லாம் ஆண்டவருடைய கிருபை வேண்டுமோ, ஆண்டவருடைய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களே ஆனால் உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு தடை, ஒவ்வொரு பேரியர்ஸையும் ஆண்டவர் உடைப்பார் என்று சொல்லுகிறார். திரும்பவும் சொல்லுகிறேன், Jesus said to him, if you can believe, all things are possible to him who believes. அவங்களுக்கு மட்டும்தான். Jesus made it clear, belief is an essential key to breaking every kind of barrier. நம்புகிறவனுக்கு எல்லா தடைகளையும் உடைத்து போட தேவன் வல்லவராயிருக்கிறார். அவ்வாறு தேவன் உங்களுக்கு எல்லா தடைகளையும் உடைத்து போடுவாரே ஆனால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்களேன். உடம்பு வலி, தலைவலி, கால் வலி, இப்படி எவ்வளோ பிரச்சனைகளில் சோர்ந்து போகிறவர்களுக்கு நான் சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி, சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. நீங்கள் சோர்ந்து போயிட்டா சாத்தான் உங்கள் மேலே ஏறி உக்காந்து உங்களை அமுக்கிடுவான். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறவனுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எனக்காக ஜெபிங்கன்னு. பெரிய பெரிய ஊழியக்காரங்கள்லாம் மெசேஜ் பார்க்க மாட்டாங்க. ஆனால் என்னை போல சின்ன சாதாரண வேலைக்காரர்கள் மெசேஜை ஒவ்வொரு மெசேஜும் படிப்போம், படித்து அதற்குண்டான பதிலை கொடுப்போம். நான் கூட நேற்று சொன்னேன், நல்லா ஃபீவர், ஹெவி ஃபீவர் இருந்துச்சுன்னு. எனக்கு எண்பது வயசுள்ள ஹென்ரிக் ஜோஸ் என்கிறவர் தனிப்பட்ட முறையிலே எனக்கு ஒரு செய்தி அனுப்பினார். அவர் சொன்னார், உங்கள் சுகவீனம் சுகமாய் மாற, சீக்கிரமாய் மாற நான் ஜெபிக்கிறேன். அவர் ஒரு பெரிய ஊழியக்காரர், சென்னையில் ஊழியம் செஞ்சார், அமெரிக்காவில் ஊழியம் செய்து இப்பொழுது ஓய்வில்லத்திலே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன செய்தி என்னை உற்சாகப்படுத்தியது. ஆண்டவரிடம் சொன்னேன், ஆண்டவரே எனக்காக அல்ல, அவரின் வேண்டுதலுக்காக என்னை சுகமாக்கும் ஆண்டவரே. உண்மையை சொன்னா இன்னைக்கு காலையிலிருந்து எனக்கு ஜுரமே இல்லை, ஆனால் பலவீனம் சற்று இருக்கிறது. இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், விசுவாசம் கடலினும் பெரியது. உங்கள் விசுவாசத்தை பார்த்துட்டு உங்களை சோதிக்கிற சாத்தான் சோர்ந்து போவான். உங்களை சுற்றி நிற்கிற ஜெபங்களை பார்த்து சாத்தான் சோர்ந்து போவான். இவனுக்காக இத்தனை பேர் ஜெபிக்கிறார்களா என்று அவன் உங்களை கொடுமைப்படுத்த வந்தவன் உங்களை விட்டு விட்டு போய்விடுவான். ஏனென்றால் ஒவ்வொரு ஜெபமும் உங்களை சுற்றி ஈட்டியாய் நிற்கும். சாத்தானை நெருங்கவே விடாது.
உங்களுக்கு வருகிற தடைகளை எல்லாம் அந்த ஈட்டி விரட்டி விரட்டி அடிக்கும். ஜெபம் என்கிற ஈட்டி. ஜெபத்திற்கு வல்லமை அதிகம். எவ்வளோ பேர் என் செய்தியை கேட்டாங்கன்னு தெரியாது. நூறு பேருக்கு மேலே கேட்டுட்டாங்க நேற்று செய்தி. ஆனால் ஒருத்தர் கூட விஷ் you speedy ரெக்கவரின்னு எனக்கு அனுப்பவே இல்லை. அவங்களுக்காக நான் தினந்தோறும் ஜெபம் பண்ணுறேன். காலையில், மதியம், இரவு. என்னோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் தடைகளை மாற்றி போடும் ஆண்டவரே. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கூட நான் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன். ஆண்டவரே, என்னோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், அவங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வதிப்பேன். என் வீட்டு பிள்ளை நல்லா இருக்கணும் இல்லையோ, அடுத்த வீட்டு பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. எனக்கு காசு இருக்கோ இல்லையோ, எல்லாரும் காசு இருக்கணும் ஆண்டவரே. ஏன்னா நான் பழகிட்டேன், காசோடு பழகிட்டேன், காசு இல்லாமையும் பழகிட்டேன். எல்லாம் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. இல்லை வாய்விட்டு ஆண்டவரிடத்திலே வேண்டுவேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்காக ஜெபிக்க ஒரு வேலைக்காரன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நியமித்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு எனக்கு தெரியாது. சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏனென்றால் தடைகளை மாற்றி போடுபவர் கர்த்தர். மேத்யூ பத்தொம்போது இருபத்தி ஆறு, Matthew book of Matthew chapter nineteen twenty six. Jesus said, with men this is impossible. மனிதர்களால் இந்த தடைகளை மாற்றி போடுவது மிகவும் கடினம். With men this is impossible, but with God things are possible. தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்கள் தடைகளை, உங்கள் நோய்களை, உங்கள் நோக்காடுகளை, உங்கள் பிரச்சனைகளை, உங்கள் துன்பங்களை, உங்களுக்கு இருக்கிற எல்லா சுகவீனங்களையும் உடைத்து போட ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் இந்த இயேசு கிறிஸ்து. எனவே இயேசு கிறிஸ்துவை முழுமையாய் நம்பி பாருங்கள். மே மாதம் ஓய்வு பெற்ற சகோதரி ஜெயராணிக்காக ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறேன். நல்ல நேர்மையான ஒரு சகோதரி, ஆண்டவரில் பிரியமான சகோதரி. சகோதரி ஓய்வு பெற்றுட்டாங்க. ஓய்வு பெற்ற வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறேன். மேரி என்கிற சகோதரி கேன்சரினால் பாதிக்கப்பட்டு இறக்கும் தருவாயிலே மும்பையிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறேன்.
இப்படியாக ஒவ்வொருவரையும் நீங்கள் நினைத்து பார்த்து அவர்கள் தடைகளை மாற்றி போட வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்தீங்கன்னா உங்கள் தடையெல்லாம் மாறி போகும். நான் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நான் ஜெபிக்கிறேன். அதே போன்று நீங்கள் பிறருக்காக ஜெபிங்க. யோபு பிறருக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார் அல்லவா? அப்படியே உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.